சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலேயும் வந்து காசாவிலிருந்தும் சரி லெபனான்லேருந்தும் சரி இஸ்ரேலை தாக்கியிருக்காங்க. இன்னும் நிறைய தகவல்கள் வந்திருக்கு, ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே, நேத்தும் காசாவின் மீது வந்து வான் தாக்குதலை ஃபர்ஸ்ட் இஸ்ரேல் பண்ணியிருக்காங்க. அறுபது பேர்லாம் வந்து இறந்துருக்காங்க நேற்று காசால. சென்ட்ரல் காசா, கான்யூனிஸ் பகுதி, ரஃபா எல்லைன்னு சொல்லிட்டு நிறைய ஏரியாவில் வந்து டார்கெட் பண்ணி பண்ணியிருக்காங்க. நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், இதுக்கு முன்னாடி வந்து இருந்த ஜோ பைடன் ஆட்சியில் கூட கிடைக்காத ஆயுதங்களை வந்து இந்த தடவை ட்ரம்ப் கொடுத்துருக்காரு. ஏன்னா அவங்க வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஆயுதங்கள் எல்லாம் பங்கர் பிளாஸ்டராக இருக்குது. பங்கர் பிளாஸ்டர் பொதுவாக பங்கர்களை குடையிறதுக்காகத்தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து பங்கரில் வந்து போராளிகள் இருக்காங்கிறனால அங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பங்கர் பிளாஸ்டர் போடுவாங்க. இப்படி தான் நஸ்ருல்லா அவர்கள் இருந்த கட்டிடத்துக்கு கீழே வந்து பங்கரில் தான் வந்து நஸ்ருல்லா அவர்கள் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த கட்டிடத்தின் மேலே வந்து பங்கர் பிளாஸ்டர் போட்டு அந்த இடத்துல தொடர்ச்சியாக வந்து நிறைய பங்கர் பிளாஸ்டர் போட்டு அழிச்சாங்க. ஏன்னா மேலேருந்து துளைத்துட்டு அது உள்ளே போகும்ட்டு. அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா காசால பண்ணிட்டு இருக்காங்க. காசால வந்து இப்போ இறந்த அறுபது பேருமே பொதுமக்கள். இந்த பொதுமக்களை வந்து அழிக்கிறதுக்கு வந்து அங்கே வீடுமே இல்லை, அவங்களுக்குன்னு சொல்லிட்டு இருப்பிடம் இல்லாமல் அவங்க வெறும் ஒரு சாதாரண டென்ட்டில் இருக்கிறாங்க. அவங்க மேலே பங்கர் பிளாஸ்டர் போட்டால் என்ன ஆகும்னா பல தூரத்துக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. பொதுவாக ஒரு வான் தாக்குதல் செஞ்சால் ஒரு அஞ்சு பேர் இறப்பாங்கன்னா இந்த பங்கர் பிளாஸ்டர் போட்டால் அந்த இடத்துல என்ன ஆவாங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் இறப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா ஒரே தாக்குதலில் அதிகமானவங்களை வந்து இறக்க வைக்கலாம். அப்படி இறக்க வைக்கும்போது என்ன ஆகும்னா நாங்கள் நிறைய தாக்குதல் செஞ்சோம் அப்படிங்கக்கூடிய ஒரு ரெக்கார்டு வந்து பதிவாகாமல் இருக்கும். ஏன்னா இஸ்ரேல் வந்து நேற்று நூறு தாக்குதல் பண்ணிட்டாங்க, முப்பது தாக்குதல் பண்ணிட்டாங்கலாம் சொல்லும் போது இஸ்ரேலில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அழுத்தம் கிடைக்கும். அதுக்கு பதில் என்ன பண்ணிடுவாங்கன்னா நூறு முப்பதுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஒன்று ரெண்டு மூணுலேயே என்ன பண்ணிடுவாங்கன்னா அந்த நூறு முப்பது தாக்குதல் பண்ணால் எவ்வளோ கிடைக்குமோ அத்தனை பேர்த்த வந்து என்ன பண்ணிடுறாங்க, அழிச்சிடுறாங்க. நேற்று மட்டுமே வந்து பார்க்கும்போது காசால அறுபது பேர்னா நம்ம தொடர்ச்சியாக இந்த ஐந்து நாட்களும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஏற்கனவே எழுநூற்றி ஐம்பதை வந்து தாண்டி இருக்குது இறந்தவங்க அப்படின்றாங்க. இப்போ வந்து பார்த்தா இந்த ஐந்து ஆறு நாட்களில் மட்டுமே கிட்டத்தட்ட ஆயிரம் பேரை தொட்டிருப்பாங்க காசா மக்கள் இறந்தவங்க. அந்த அளவுக்கான அநியாயம் இப்போது காசாக்குள்ளே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இதில் வேற வந்து பார்க்கும்போது புது ஆளை வந்து நியமிச்சிருக்காங்களா, அந்த தளபதி வந்துட்டு இஸ்ரேலை சேர்ந்தவர் என்ன பண்ணிட்டு இருப்பான்னா அவன் சுத்தமாக வந்து உள்ளக்குள்ளே வந்துட்டு நான் புதுசாக ஏதாவது பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதிகமானவங்களை வந்து அழிக்கிறதுக்கான திட்டத்தை தான் போட்டுட்டு இருக்காங்க. நேற்று கூட கேபினெட்டில் பேசியிருக்காங்க. பேசும்போது இஸ்ரேலுடைய பிரதமர் முன்னாடி வந்து முன்னாள் அங்கிருந்த இராணுவ தளபதி வந்து சொன்னானாமா, நாங்கள் வந்து என்ன பண்ணியிருந்தோம் ஆயிரத்தி ஐநூறு தாக்குதலை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னோமா. சொன்னதுக்கு வந்து நெத்தன்யாகு வந்து யார் உங்களை ஆயிரத்தி ஐநூறு தாக்குதலை இந்த ஒன்னே முக்கால் வருஷத்தில் பண்ண சொன்னது, ஐயாயிரம் தாக்குதல் தானே நீங்கள் பண்ணியிருக்கணும்னு சொல்லிட்டு மேசையை தட்டி மிரட்டியதாக வந்து இப்போது அவங்களுடைய எடியோ தகர்னோத் அப்படிங்கக்கூடிய பத்திரிகையிலேயே வந்து சேனல்லேயே வந்து இந்த ஒரு தகவல் வந்திருக்கு. அப்போ ஆயிரத்தி ஐநூறு தாக்குதலுக்கே காசா நரகமாக இருக்குது. அங்கே வீடுகளே இல்லை, இத்தனை பேர் இறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தா ஒரு லட்சத்துக்கும் அதிகமானவங்க வந்து படுகாயம் அடைந்துட்டாங்க, ஐம்பதனாயிரத்துக்கும் அதிகமானவங்க வந்து இறந்துட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஆயிரத்தி ஐநூறு தாக்குதலுக்கே இவ்வளோ ஒரு இழப்புனா ஐயாயிரம் தாக்குதல் பண்ணியிருந்தா இதை விட மூன்றரை மடங்கு. அப்போ நம்ம என்ன சொல்ல முடியாது, காசால மக்களே இருந்திருப்பாங்களான்னு தெரியாதுங்கிற அளவுக்கு அழிச்சிருக்க வேண்டியதானே அப்படிங்கிறதை வந்து இப்போ கூட நெத்தன்யாகு வந்து சொன்னதாக எடியோ தஹர்னோத்தே வந்து செய்தியை போட்டிருக்காங்க. கொஞ்சம் கூட வந்து ஒரு மனசத்தன்மையோடு நடந்து கொள்வதே கிடையாது. காசால இருக்கக்கூடிய மக்களை மனிதர்களாக பார்க்கறதே கிடையாது. இவங்க செய்யக்கூடிய அநியாயங்களை எந்த அளவுக்கு நியாயப்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இது மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். அவங்கள பொறுத்தளவுக்கு காசாலேருந்து வெளியேற்றணும், இல்லை ஜனத்தொகையை குறைக்கணும், இது ரெண்டு மட்டும்தான் அவங்க பேசிகிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேற எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. இதில் வந்து மத்திய கிழக்கே பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப பரபரப்பாக இருக்குது. ஏன்னா ஒரு போர் நடக்குது அப்படின்னா அந்த ஒரு குறிப்பிட்ட ஏரியா மட்டும்தான் வந்து எப்பயுமே பரபரப்பாக இருக்கும். இல்லை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் என்ன பண்ணுவாங்க, சீரியஸாக இருப்பாங்க. இப்போ வந்து இவங்களுடைய ப்ராக்ஸியாக இன்னொருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா ஒரு பரபரப்பு இருக்கும். ஆனால் இந்த காசாவில் பார்க்கும்போது, காசாவில் போர் நடக்கும்போது காசா மட்டுமா வந்து பரபரப்பாக இருக்குன்னா கிடையாது. மத்திய கிழக்கு முழுவதுமே வந்து அங்கே ஒரே பரபரப்பாக இருக்குது. அதுலேயும் வந்து கடைசியாக வந்து ட்ரம்ப் என்ன சொன்னார், நான் வந்து காசாவை அப்படியே கையகப்படுத்துவேன், வெளியேற்றுவேன், அங்கே வந்து வீடு கட்டுவேன், அதுக்கப்புறம் அது டூரிஸ்ட் பிளேஸாக ஆக்குவேன், அதுக்கப்புறம் வந்து அதை என்ன பண்ணுவேன், ஃப்ளாட் போட்டு வைப்பேன், இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, இஜிப்டும் சரி ஜோர்டானும் சரி, நாங்களாம் வந்து ஆட்களெல்லாம் வாங்க முடியாது, நீங்கள் பண்ணுறதை பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு பிறகு அப்புறம் வந்து ட்ரம்ப் வந்து நான் வந்து காசாலேருந்து மக்களை வெளியேற்ற மாட்டேன்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுத்தாரு. கொடுத்தது தான் வந்து பகிரங்கமாக வந்துச்சோ தவிர, ஆனால் கொடுத்ததுக்கு பின்னாடி அவர் செய்யக்கூடிய நிறைய காரியங்கள் பார்க்கும்போது ரகசியமாக வெளியே வந்துட்டுருக்கு. அவர் வந்து இப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு மற்ற இடத்துல எல்லாம் போய் என்ன பண்ணிட்டு இருக்காரு, நாடுகள்கிட்ட கேட்டுட்டு தான் இருக்காரு. காசா மக்களை நீங்கள் வாங்கிக்கோங்க நீங்கள் வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு சோமாலியாட்ட போய் கேட்குறாங்க, ஐரோப்பிய நாடுகள்கிட்ட போய் கேட்குறாங்க, பல ஏரியாவில் கேட்டுக்கிட்டே இருக்கார் அவர். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்க இன்னுமே அந்த ஐடியாவை கைவிடலைன்னு அர்த்தம். அப்போ அவங்களுக்கு அந்த ஐடியா இருக்குதுன்னா அதை யார் எக்ஸ்கியூட் பண்ணி கொடுப்பாங்கன்னா இஸ்ரேல் தான் எக்ஸ்கியூட் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க எக்ஸ்கியூட் பண்ணி கொடுக்கணும்னா இவங்களுக்கு என்ன தேவைன்னா, அதனால தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மோசமான ஆயுதங்களை கூட வந்து சாங்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. பங்கர் பிளாஸ்டர்லாம் வந்து போட்டு அழிங்க, நீங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அழிச்சு ஜனத்தொகையை குறைங்க, நீங்கள் அடிக்கிற அடியிலேயே அவங்க பயந்துடணும், நம்ம வெளியேறுன்னு சொன்னால் வெளியேறணும் அப்படிங்கிற நிலைமைக்கு தான் இப்போது அமெரிக்கா பேசிகிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு அங்கே இருக்கிறவங்கள நம்ம வந்து ஒரு சாய்ஸ் கொடுத்துட்டோம், வெளியேறுங்கன்ட்டு. வெளியேறல, அப்போ என்ன பண்ணுறது, அங்கேயே இருந்து சாகட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் அமெரிக்கா இப்போது வந்து முழுக்க வந்து இறங்கியிருக்காங்க. அதனால தான் இஸ்ரேலுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. ஏன்னா அவங்க வந்து ஆரம்பத்திலிருந்தே மனசனா கூட மதிக்காம தான் பாலஸ்தீன மக்களை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அழிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கவங்கள்ட்ட போய் நீங்கள் எவ்வளோ முடியுமோ அதை செஞ்சுக்கோங்கன்னு சொன்னால் என்ன நடக்குமோ அதுதான் இப்போ அங்கே நடந்துட்டு இருக்கு. ரொம்பவே மோசமாக தான் நிலைமை போயிட்டு இருக்கு. அதில் நம்ம வந்து மாற்று கருத்தே சொல்றதுக்கு இல்லை. வான் தாக்குதல் நடந்துட்டு இருக்கு, அங்கே இருக்கவங்களுக்கு சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, இன்னும் அஞ்சு நாட்கள் தான் வந்து அங்கே இருக்கவங்களுக்கு உணவு இருக்குங்கிற அளவுக்கு நிலைமை வந்து போயிருக்கு. இதே சமயத்தில் வேற என்ன நடந்திருக்குன்னு பார்க்கும்போது நேற்று காசாலேருந்து மீண்டும் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம முந்தா நேற்று பார்த்தோம். இப்போ மறுபடியும் வந்து இரண்டாவது நாளாக காசாலேருந்து இஸ்ரேலை நோக்கி அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதே சமயம் நம்ம நேற்றே சொல்லியிருப்போம் லெபனான்லேருந்து அட்டாக் பண்ணியிருக்காங்கன்ட்டு.
அது பற்றி நிறைய தகவல் வந்திருக்குது. நம்ம முந்தா நேற்று பார்க்கும்போது என்ன ஆயிருந்துச்சுன்னா, நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு பக்கம் காசால இருந்தும் இன்னொரு பக்கம் ஏமன்லேருந்தும் அட்டாக் பண்ணியிருந்தாங்கட்டு. இப்போ வந்து பார்க்கும்போது காசாலேருந்தும் லெபனான்லேருந்தும் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அப்படின்னாவே வந்து தெரியுது இவங்களுக்குள்ள ஒரு நல்ல லிங்க் இருக்குது, கம்யூனிகேஷன் இருக்குது, இவங்கெல்லாம் பேசி வச்சுட்டு தான் என்ன பண்ணுறாங்க, இஸ்ரேலை அடிக்கிறாங்க அப்படிங்கிறதுலாம் வந்து தெரியுது. ஆனாலும் இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, லெபனானுடைய போராளி குழு வந்து மறுத்திருக்காங்க, நாங்கள் தாக்கவே இல்லைன்ட்டு. பொதுவாக அவங்க தாக்காமல் வந்து இஸ்ரேலில் வந்து தாக்குதல் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இருந்தாலும் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வேற யாரோ செய்த வேலை தான், அதனால வந்து நாங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறோம், லெபனான் கவர்மெண்ட் வந்து போர் செய்யறதுக்கு ரெடி இல்லை, அதனால நாங்கள் அமைதியாக தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, லெபனானுடைய போராளி குழு இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ என்னன்னா, இந்த விஷயத்துல இவங்க அடிச்சுட்டு சூட்சமமாக மறைக்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ இருக்கக்கூடிய ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய லெபனானுடைய கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பதிலுக்கு வந்து இஸ்ரேலை மிரட்டியிருக்காங்க. எதற்காகனா, இஸ்ரேலும் பதிலுக்கு லெபனானை நோக்கி நேற்று ஒரு முப்பது இடத்துல தாக்குதல் பண்ணி பத்து பொதுமக்கள் இறந்துட்டாங்க. இறந்த உடனே லெபனானுடைய கவர்மெண்ட் வந்து இப்படியே இஸ்ரேல் எங்கள் மேலே தாக்குதல் செய்கிறது அப்படிங்கிறது போருக்கு கொடுக்கக்கூடிய அறைகூவலாக இருக்கும், நாங்களும் போர் செய்ய வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறதை சொல்லிட்டு, அதே நேரத்தில் நாங்கள் மட்டும்தான் வந்து முடிவெடுப்போம், லெபனானுடைய கவர்மெண்ட் தான் போர் வேணுமா வேணாமா அப்படிங்கிறதை முடிவெடுக்கும், வேற யாரும் வந்து முடிவெடுக்கக்கூடாது, அதுக்கு வந்து உரிமை இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக சொல்கிறாங்கன்னு பார்க்கும்போது, ஒரு பக்கம் வந்து மறைமுகமாக அங்கே இருக்கக்கூடிய போராளி குழுவுக்கே சொல்கிறாங்க, நீங்கள் எதுவும் முடிவெடுக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து இஸ்ரேலுக்கு சொல்கிறாங்க, இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாங்களே உங்களுக்கு எதிராக முடிவெடுப்போம்னு சொல்கிறாங்க. இப்படி ரெண்டு பக்கம் சேர்த்து சொல்லியிருக்காங்க. அதனால லெபனானுடைய கவர்மெண்ட்டுக்கே இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, லெபனான் இருக்கக்கூடிய போராளி குழு தான் பண்ணாங்களா இல்லை அவங்க மறுக்கிற மாதிரி அவங்க பண்ணாமல் இந்த வேலையை வந்து என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேலே பிளான் பண்ணி சதி செஞ்சு சண்டைக்கு இழுக்கிறதுக்காக பண்ணுறாங்களான்ட்டு. ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சுக்கணும். அப்படி வந்து லெபனானில் இருக்கிறவங்கள சண்டைக்கு இழுக்கணும்னா இதுக்கு முன்னாடியும் என்ன பண்ணியிருக்கலாம், இஸ்ரேல் இந்த வேலையை பண்ணியிருக்கலாம். ஆனால் அப்படிலாம் பண்ணாமல் எப்போ காசாவின் பக்கம் அவங்க திரும்புகிறாங்களோ திரும்பும் போது இப்படி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தா இது வந்து அங்கே இருக்கக்கூடிய போராளிகள், லெபனானுடைய போராளிகளுடைய வேலையாக தான் இருக்கும். ஏன்னா எப்பயுமே இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு ஒரு நேரத்தில் ஒருத்தவங்கள்ட்ட தான் சண்டை போட முடியும். லெபனானில் சண்டை வந்தப்பயே இவங்க தான் அழுதுட்டு உட்காந்துருந்தாங்க, எங்களால் காசாவிலையும் சண்டை போட்டு லெபனான்லேயும் சண்டை போட முடியலையேன்னு சொல்லிட்டு அழுதவங்களே இவங்க தான். அதனால தான் போய் லெபனானில் போகிற அவசர அவசரமாக நிறுத்தினாங்க. அதனால லெபனான்லேருந்து இவங்களே ஆள் வச்சு அடித்து போர ஆரம்பிக்கிறதுக்கு அப்படிங்கிறான வாய்ப்பு வந்து இல்லாமல் இருக்குது. ஏன்னா இவங்கனால சண்டை போட முடியாது. லெபனானுடைய போராளி குழு டீமே இவங்க பல இழப்புகளை அடைந்ததுக்கு பிறகுதான் வந்து சமாதான பேச்சு வந்துச்சு. அப்படின்னாவே நமக்கு தெரிய வருவது என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய லெபனான் போராளி குழு தான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க தாக்குதலை. ஆரம்பிச்சாலும் அவங்க ஒத்துக்க மறுக்கிறாங்க. ஏன்னா அவங்க கவர்மெண்ட்டே அவங்களுக்கு சப்போர்ட் இல்லைங்கிறனால அதை ஒத்துக்க மறுக்கிறாங்க. ஆனாலும் ஒரே நேரத்தில் நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காசாலேருந்தும் அட்டாக் பண்ணியிருக்காங்க இஸ்ரேலை நோக்கி. அதே மாதிரி வந்து பார்க்கும்போது லெபனான்லேருந்தும் அட்டாக் பண்ணியிருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் தான் தெரியும் லெபனான் முழு மூச்சாக போருக்கு இறங்க போறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.